India enggal tadi hari, Islam enggal beribadah. India enggal tadi hari, Islam enggal beribadah. Tamil enggal beri aku, Tamil enggal beri aku. Tamil enggal beri aku, Tamil enggal

மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமானது செய்த பாவமா இதுதான் துரோகமான செய்த பாவமா இந்தியர்கள் தாய் நாடு வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் யாரடா சொன்னது என்று யாரடா சொன்னது யாரடா சொன்னது நம்மை அண்ணிய நின்று யாரடா சொன்னதே இந்திய எங்கள் தாய்நாடு சித்திய காயமில்லை மாறவில்லை மறைத்து விட்டார்கள் நற்றியை மறந்துவிட்டார்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா செய்த இதுதான் துரோகமாக ிய எ எங்கள் தாயாளே சில வழிபாடு தமிழே எங்கள் வழியாகும் தன்மானம் எங்கள் வீராம் யாரடா சொன்னதே நம்மை கண்ணிய நின்று யாரடா சொன்னதே யாரடா சொன்னதே நம்மை கண்ணிய என்று யாரடா வழிபாடு மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் மறைத்து விட்டார்கள் அன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் பாவம் இது இந்தியாடு இஸ்லாமெங்கல் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் பேராடா சொன்னதே நம்மை அண்ணியனன்று யாரடா சொன்னதே யாரடா

ிய எங்கள் தாயாடு இஸ்லாமுக்கள் வழிபாடு தமிழே மொழியாகும் தமிழ் கல் வேறாகும் யாரடா சொன்னதே நம்மை அண்ணிய நன்று யாரடா சொன்னதே யாரடா சொன்னதே நம்மை அண்ணிய நின்று யார യെയാരടാുന്നദി അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തബാരകതുഹു